இன்றைய நாரதர் தர்பார். கல்வி தகுதி இல்லாத ஊராட்சி செயலாளர்களை கையூட்டு பெற்றுக்கொண்டு காப்பாற்றும் BDO. நான் பார்க்காததா என RTI சட்டத்தை அவமதித்து அரசுக்கு அவப்பெயர் உண்டாக்கும் BDO மீது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை.
நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை. வேலூர் மாவட்டம் காட்பாடி ஒன்றியத்தில் கல்வி தகுதி இல்லாமல் பணிபுரியும் 4 ஊராட்சி செயலாளர்களின் 10ஆம் வகுப்பு சான்றிதழை பள்ளி கல்வித்துறைக்கு அனுப்பி உண்மைத்தன்மை அறிய மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து கடந்த 4 வருடங்களாக அறிவுறுத்தியும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என காட்பாடி BDO Nandakumar அவர்கள் 4 பேரிடமும் பல லட்சங்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு காப்பாற்றி வருகிறார் என உடன் பணிபுரிபவர்களும் சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர். இதே BDO Nandakumar அவர்கள் 2021 ஸ்கீம் BDOவாக இருந்தபொழுது ஏறத்தாங்கல் ஊராட்சி செயலாளரை கல்வி தகுதி இல்லை என்று தனிப்பட்ட பழி தீர்க்கும் நோக்கத்தில் அதிரடி நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்தாராம். ஆனால் தற்பொழுது 4 ஊராட்சி செயலாளர்களிடமும் லட்சங்களில் கையூட்டு பெற்றுக்கொண்டு காப்பாற்றி வருகின்றார் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். தகவல் அறியும் உரிமை சட்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல, நான் பார்க்காததா என BDO Nandakumar 4 பேருக்கும் தைரியம் கொடுத்து வருகின்றார் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆ ஆ
தான் இருந்து அதுங்க இல்லை, நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது வந்து நாங்கள் முன்ன இருக்கும்போது விளக்கம் கேட்டு அனுப்பிச்சேன், அதோட வந்துடுச்சு.
ஆ ஆ
இவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, யாரையும் காப்பாற்றணுன்ற நோக்கம்லாம் எங்களுக்கு ஸ்கீம் வீடியோ கேட்டு தான் சொல்லணும். நானாக முடிவு எடுத்து சொல்ல முடியாது, ஏன்னா இன்றைக்கி ஸ்டேஜில் அவர் இருக்கார். அதனால தான் சார்.
சரி சரி. கனகராஜ் சாருமா?
ஆமாம், கனகராஜ். நான் ரெகுலராக ஒரு கனகராஜ் சார் வந்து ஸ்கீம் சார்.
ஆ ஆ
அவங்களுக்கு வந்து கலெக்டரேட்டில் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி பிடிஓக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
விஷ் பண்ணுவோம்.
அதுபடி செயல்பட்டேன் சார். எனக்கு ஒன்றும் அது தைரியமாக எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரி சார், அதுதான் ஒரு ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிடலான்னு.
யார் காப்பாற்று எனக்கு என்ன சார்?
சார், இப்போ நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னா வந்து அது வந்து எப்படின்னா அவங்கக்கிட்ட நான் வந்து லெட்டர் கொடுத்து அவங்கக்கிட்ட தான் சார் நான் வாங்கணும்.
ஆ. இல்லை.
அது லெட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ 3ஆம் தேதி
சென்னை.
3ஆம் தேதி ஒருத்தர் அப்ளை பண்ணியிருக்காங்க சார்.
ஆ.
இப்போ நான் வந்து அவங்க கையில் லெட்டர் வச்சு கேட்கணும். அந்த நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லி நான் கேட்கணும். 10வது பாஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு அவங்க கையில் கேட்கணும். அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதை தான் சார் நான் அனுப்ப முடியும்.
மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் அவர்களும் இந்த விவகாரத்தை அதிரடியாக விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கையூட்டு பெற்றுக்கொண்டு RTI சட்டத்தை அவமதித்து அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் BDO Nandakumar அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.